Welcome to Healthyfi channel. இன்னைக்கு நம்ம Healthyfi சேனல்ல நம்ம பார்க்க போற ரெசிபி மாங்காய் பச்சடி. ஸோ இந்த சித்திரை திருநாள் ஸ்பெஷலா மாங்காய் பச்சடி எப்படி பண்ணலான்ட்டு பார்க்கலாம். இந்த சித்திரை திருநாளோட ஸ்பெஷலே மாங்காய் பச்சடி தாங்க. எல்லார் வீட்லேயும் முக்கணி வச்சு சாமி கும்பிட்டு இந்த பச்சடி கண்டிப்பா பண்ணுவாங்க. ஸோ வாங்க உங்களுக்கு இதை எப்படி பண்ணலான்னு நான் சொல்றேன்.
இன்னைக்கு மாங்காய் பச்சடி பண்ணுறதுக்கு இந்த ஒரு மாங்காய் நான் எடுத்துக்க போகிறேன். இது ஒரு ஃபோர் ஹண்ட்ரட் கிராம்ஸ் இருக்கும். இதை நல்லா வாஷ் பண்ணிட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
மாங்காவை இந்த மாதிரி குட்டி குட்டி பீசஸாக தோலோட கட் பண்ணி எடுத்திருக்கேன். நீங்க தோல் இல்லாமலையும் எடுத்துக்கலாம். இப்போ இதுல நானூறு கிராம் மாங்காய் இருக்கு. இப்போ இந்த நானூறு கிராம் மாங்காய்க்கு நூறு கிராம் வெல்லம் கரெக்டா இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் மிளகாய் தூள் எடுத்துக்கோங்க, ஒரு டீஸ்பூன் உப்பு, தாளிசத்துக்கு ஒரு டீஸ்பூன் கடுகு உளுந்த பருப்பு, அதுக்கப்புறம் ரெண்டு வரமிளகாய் எடுத்திருக்கேன். கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் எடுத்துக்கோங்க, கால் டீஸ்பூன் காயப்பொடி. காயம் கண்டிப்பாக யூஸ் பண்ணுங்க, வாசம் ரொம்ப நல்லா இருக்கும், டேஸ்ட்டும் ரொம்ப நல்லா இருக்கும், உடம்புக்கும் ரொம்ப நல்லது. இப்போ நம்மளுக்கு தேவையான பொருள் எல்லாம் நம்ம எடுத்துட்டோம். இப்போ எப்படி பண்ணலான்ட்டு பார்க்கலாம். மாங்காய் பச்சடி பண்றதுக்கு இப்போ இந்த மாதிரி ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு கடாய் சூடானோடனே ரெண்டு ஸ்பூன் நல்லெண்ணெய் யூஸ் பண்ணுங்க. எப்பவுமே இந்த மாதிரி பச்சடி பண்ணும்போது நல்லெண்ணெய் யூஸ் பண்ணீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். ரெண்டு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் யூஸ் பண்றேன். எண்ணெய் நல்லா சூடான பிறகு தாளிசத்துக்கு எடுத்து வச்சிருக்க கடுகு உளுந்த பருப்பு முத போட்டுருங்க. அதுக்கப்புறம் வரமிளகா ரெண்டு வரமிளகா கட் பண்ணி வச்சிருக்கேன், அதையும் போட்டுருங்க. போட்டுட்டு நல்லா பொரிஞ்சு வரட்டும். பொரிஞ்சு வந்த பிறகு நம்ம கட் பண்ணி வச்சிருக்க மாங்காய் பீசஸை போட்டுடலாம். இப்போ இந்த எண்ணெயில நல்லா வதக்கி விடணும். இந்த மாங்காய் இந்த எண்ணெயில நல்லா வதங்கணும். ஒரு நிமிஷம் நல்லா வதக்கி விடுங்க. இப்போ ஒரு நிமிஷம் நல்லா வதங்கிட்டு இப்போ மஞ்சள் தூள், காயம், அதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சிருக்க மிளகாய் தூள், இது எல்லாத்தையும் போட்டுருங்க. போட்டுட்டு நல்லா இந்த மாங்காவை நல்லா அது கூட நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா கிண்டி விடுங்க. இந்த மாதிரி நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. இப்போ தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. மாங்காய் வேகிறதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. ஒரு அரை கிளாஸ் தண்ணி கரெக்டாக இருக்கும். பாருங்க, கொஞ்சம் தண்ணி எல்லாம் இதாகி இப்போ இதில் ரொம்ப தண்ணி ஊற்ற வேண்டாம். ஏன்னா நம்ம மூடி போட்டு தான் வைக்க போகிறோம், அதனால நல்லா வெந்துடும். ஸோ இவ்வளோ தண்ணி போதும். இப்போ மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ கேஸை சிம் பண்ணிக்கோங்க. சிம் பண்ணிட்டு மூடி போட்டு ஒரு டென் மினிட்ஸ். இப்போ டென் மினிட்ஸ் ஆயிடுச்சு. நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்க, மாங்காய் நல்லா வெந்திருக்கு. தண்ணி எல்லாம் வத்திருச்சு. தண்ணி இவ்வளோதான் ஊற்றணும், அப்போதான் கரெக்டாக இருக்கும். ரொம்ப தண்ணி ஊற்றிட்டா கொல கொலன்னு ஆயிரும். பாருங்க, நல்லா இருக்கு, இப்போ கரெக்டாக இருக்கு. இந்த ஸ்டேஜில் ஸோ உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டுட்டு ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ வெல்லம் வந்து நூறு கிராம் பாகு மாதிரி எடுத்து வச்சிருக்கேன். இப்போ இந்த பாகை அது மேலே அப்படியே ஊற்றிடலாம். ஏன்னா சில இதில் கல் மண்ணுலாம் இருக்கும், அதனால அதை வடிகட்டிட்டு பாகை எடுத்து வச்சிருக்கேன். இப்போ அதை நீங்கள் அப்படியே ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இந்த ஸ்டேஜ் ரொம்ப இம்பார்ட்டன்ட். எப்பவுமே வெல்லம் வந்து மாங்காய் வெந்த பிறகு தான் நீங்கள் போடணும். அதுக்கு முன்னாடி போட்டுட்டீங்கன்னா மாங்காய் வந்து வேகாது. அதனால நல்லா வெந்த பிறகு அதுக்கப்புறம் கடைசி தான் நீங்கள் இப்போ இந்த வெல்லத்தை போடணும். இப்போ ஒரு ஃபைவ் மினிட்ஸ் சிம்லே வச்சு விடுங்க. நல்லா இந்த வெல்லம் மாங்காய் எல்லாம் சேர்ந்து உங்களுக்கு கரெக்டாக வந்துடும். பாருங்க, பார்க்கவே சூப்பராக இருக்கு. நல்லா உங்களுக்கு சூப்பராக வந்திருக்கு. இதுதான் கரெக்டான ஸ்டேஜ். இந்த ஸ்டேஜ்ல நீங்க ஆஃப் பண்ணிடலாம். ஏன்னா உங்களுக்கு கொஞ்ச நேரம் ஆக ஆக நல்லா இறுகிரும். இங்க பாருங்க, பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்கு. இந்த மாங்காய் சீசன் அப்போ கண்டிப்பா நீங்க இந்த ரெசிபி செய்யணுங்க, ரொம்ப நல்லா இருக்கும். சரி, நம்ம இப்போ ஆஃப் பண்ணிடலாம். பவுல்ல சர்வ் பண்ணுவோம். பவுல்ல சர்வ் பண்ணிட்டேன். பாருங்க, மாங்காய் பச்சடி ரொம்ப அருமையா ரெடி ஆயிருச்சு. இது ஒரு பாரம்பரியமான ரெசிபிங்க. இதுல எல்லா சுவையுமே இருக்கும். காரம், இனிப்பு, புளிப்பு எல்லா சுவையுமே இருக்கிற ஒரே ரெசிபிங்க இது. கண்டிப்பா இந்த தமிழ் புத்தாண்டுக்கு உங்க வீட்டுல நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. சின்னவங்கல இருந்து பெரியவங்க வரை ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அனைவருக்கும் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். Thank you friends. Please subscribe our channel for more healthy recipes.